Friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் நலமா இருக்கேன். இன்றைக்கி நீங்கள் காய்கறியோட ரிவ்யூ பார்க்க போகிறீங்க. மார்க்கெட் வீடியோ வராது, காய்கறி வீடியோ மட்டும் தான் வரும். மார்க்கெட்டுக்கு போகும்போது மொபைல் கொண்டு போக முடியல. ஆமாம், பார்த்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம கொய்யா பழத்துலேருந்து ஆரம்பிக்கலாமா? என்ன ரேட்டுன்னு? கொய்யா பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபா சொன்னார். இப்போ சொல்லிட்டு பத்து ரூபா சில்லறை இல்லைன்னு சொன்னோன்னே அப்புறமா தரேன் நான் சொன்னேன். அப்புறம்லாம் வேண்டாம், எனக்கு இப்போவுமே தானு. பின் அதுக்கப்புறம் ஒன்றே கால் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. கொய்யாப்பழம் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது. நான் கேள்விப்பட்டிருக்கேன். சுகர் பேஷண்ட்டை வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆப்பிள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பாவம் அவங்க என்ன சாப்பிடுவாங்க? அதுக்காக கடவுள் அவங்களுக்காக ஸ்பெஷலாக படைச்ச கொய்யாப்பழம். ஓகே, நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. அதுக்காக சுகர் இருந்தால் தான் சாப்பிடணும் அப்படி கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு புக்ஸில் படித்தேன், கொய்யாப்பழோட இலையில இருக்க அர்த்தம் வந்து ரொம்ப தினம் ஒரு புளிய ஒரு பிடி இலையை பறித்து வெந்நீரில் போட்டு குடிக்க ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் ஆகிய குடித்தா சுகர் கண்ட்ரோல் இருக்கும் நான் கேள்விப்பட்டேன். பத்து ரூபாய்க்கு அரை கிலோ மிளகா பார்த்தீங்களா? ரெட் கலர்லேயும் இருக்குது, எல்லோ கலர்லேயும் இருக்குது, பச்சை கலரில் இருக்குது. ஏன்னா இப்போ வெயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் மோர் மிளகா எல்லாம் போட்டுக்கலாம்னு சொல்லி இது வாங்கிட்டேன். பத்து ரூபாய்க்கு அரை கிலோ மிளகா. இஞ்சி கா கிலோ பத்து ரூபா. இந்த நாட்டு நெல்லிக்காய் கா கிலோ பத்து ரூபா. நான் கா கிலோ வாங்கிட்டேன். இப்போ தினம் ஒரு நெல்லிக்காய்னு அரைச்சி அரைச்சி வெறும் வயிற்றுல குடிக்கிறேன். இப்போ ஒரு வாரமாக குடிச்சிட்டு இருக்கனால எனக்கு அந்த தலை சுற்று இல்லை, பாடி எப்பவுமே டயர்டு இல்லை, இந்த கால் ஒத்தப்பக்கம் இழுத்துட்டு போவோம் அது இல்லை. அதனால தினம் ஒரு கனியனா ராஜ கனியை ஜூஸ் பண்ணி குடிக்கிறேன். நீங்களும் குடிங்க. வெறும் வயிற்றுல குடிக்கணுமா? நான் இப்போ ஒரு வாரமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ராஜக்கனியில் இருக்க புளிப்பு எனக்கு பிடிக்கும், அந்த துவர்ப்பு வந்து ரொம்ப பிடிக்கும். சத்தியமாக நான் சொல்கிறேன், இந்த ஒரு வாரமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு சுத்தமாக தலை சுற்றி இல்லை, பாடி எப்பவுமே டயர்டாக இருக்கும் அது இல்லை. அந்த கால் படுக்கும்போது நைட்டில் ஒரு கால் இழுத்துக்கிட்டே போச்சு, அது இப்போ இல்லை. நீங்களும் ட்ரை பண்ண பண்ணுங்கள். மாரியம்மா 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 வேப்பலை கொலை வச்சு ஆடுற மாதிரி நமக்கு ஃப்ரீயாக கிடச்ச கருவேப்பிலை வச்சு ஆடுறேன். டன் டன் டன். ஒரு சுரக்காய் அஞ்சு ரூபா, பத்து ரூபாய்க்கு ரெண்டு சுரக்காய் கூட்டு சாப்பிட்டா வேஸ்ட் சாரி வேஸ்டான கெட்ட நீர் வயிற்றை விட்டு உடம்பு விட்டு போயிரும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, கூட்டு பண்ணி சாப்பிடுங்க, அது பிடிக்கலன்னு அல்வா கிண்டி சாப்பிடுங்க. எதை வேணாலும் எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை பச்சையாக கடிச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ உடம்புக்கு மருத்துவ குணம் உள்ளது. சுரக்காய் சாப்பிடுங்க, சுரக்காய் சாப்பிடுங்க. அஞ்சு ரூபாய்க்கு ஒன்று, பத்து ரூபாய்க்கு ரெண்டு. இப்போ கத்திரிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய். எதுக்கு ஒரு கிலோ வாங்கிட்டேன்னா பொரியல் கூட்டு பண்ணால் சாப்பிட மாட்டார். இப்போ வெயில் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இதை வத்தல் போட்டு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டு, அடுத்து நம்மள்ட்ட காய்கறியே இல்லை, பணமே இல்லை, சமையல் பண்ணலன்னு சொல்லும் போதே இதை போட்டு வறுத்து சோத்தை பிணைஞ்சி சாப்பிட்றலாம், ஒரு ரசத்தை வச்சு சாப்பிட்ருக்கலாம். கா அந்த வடகத்தை எடுத்து சாம்பார் வச்சு ரெண்டு போட்டு வதக்கி சாம்பார் வச்சு குடிச்சோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஊற்றி சாப்பிடுங்க, குடிக்காதீங்க. அதனால் ஒரு கிலோ கத்திரிக்காய் இருபது ரூபா.
பாலக் சாப்பிட்டா ஸ்ட்ரென்த் எனக்கு, பாலக் சாப்பிட்டா ஸ்ட்ரென்த் எனக்கு. பத்து ரூபாய்க்கு ஒரு பாலக். அப்படியே பச்சை பச்சேன்னு இருக்கு பாருங்க. அது பாலக் கிடைச்சாலுமே இதை வந்து பாலக் பன்னீர் சூப்பராக வரும். சும்மா நீங்கள் ஒரு ரெண்டு பருப்பு போட்டு கடைஞ்சாலுமே டேஸ்ட்டாக வரும். ஒன்றும் இல்லை, இந்த இலையை மட்டும் போட்டு பஜ்ஜி போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. பாலக்கீரை சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. என் தங்க பிள்ளை என் பேத்தியாவுக்கு பாலக் ரைஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பீட்ரூட் ரைஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி முடியும் போது கண்டிப்பாக சீனி கிழங்கு சாப்பிட்டுக்கங்க. நான் நேற்று தான் வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, சீனி கிழங்குல என்ன நம்ம மருத்துவ குணம் இருக்குது, மாவு சத்து இருக்குன்னு. முப்பது ரூபா கிலோ சீனி கிழங்கு. என் வீட்டில் வாரத்தில் ரெண்டு நாள் சீனி கிழங்கு வாங்கியே வச்சிரு. இவருக்கு ரொம்ப பிடிக்கும் சீனி கிழங்கு. ஓகே, அடுத்து கூவி கூவி விற்றுக்கிட்டு இருந்த பொருள் தர்பூசணி ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு, ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு, ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு. அவரு கொடுத்தாருன்னா பொடி பொடியை காய கொடுக்குறேன். கீழே சக்குன்னு உட்காந்து தேடி பிடிச்சி இது இருபத்தஞ்சி ரூபாய், இது இருபத்தஞ்சி ரூபாய், நூறுரூபாய்க்கு அஞ்சா. நமக்கு ரெண்டு போதும், இந்த ஒரு வாரம் ஓட்டிடலாம். வெயில் அடிக்க பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா அந்த தலை சுத்தெல்லாம் போகும். ஃப்ரூட்ஸ் நார் சத்து நல்லது. அதனால என்னோட மார்க்கெட் அப்டேட் அவ்வளோதான். நம்ம ஃப்ரூட்டு, காய்கறி, பச்சை மிளகா, கீரை வகை எல்லாம் சேர்ந்து நம்ம செலவாச்சு நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா, ரெண்டு ரூபா மிச்சம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எதுக்கு உங்களுக்கு சீப்பான காய்கறிலாம் இப்படி போடுற வைக்கிறேன், நீங்கள் மார்க்கெட்டு போனோன்னே வண்டி விட்டு இறங்கின உடனே அவன் சொல்கிற விலைக்கு வாங்கிடாதீங்க. பத்து இடத்துல தேடி புளிங்க. எங்கே பத்து ரூபா பொருள் நமக்கு ரெண்டு ரூபா கிடைக்கிது. நம்ம ஆம்பளைங்க பாவம் இல்லை, வேர்வை சிந்தி சம்பாதிக்காங்க. அந்த துட்டை கொண்டு காய்கறியில் ஆயிரம் ரெண்டாயிரம் போட வேண்டாம். சரிங்களா? இதுவும் காய் தான், இதுவும் காய் தான். தேடுவோம், நடப்போம், நடக்க நடக்கணும் உடம்புக்கும் நல்லது. நாலு இடத்துல கேடுவோம், ஏறுவோம். அவங்கள பார்த்தோன்னு சொல்லுவான், இந்த பொம்பளைக்கு நம்ம என்ன விலை சொன்னாலும் வாங்கிட்டு போயிடுறாள்னு சொல்லிட்டு நம்மளை இடிச்சவே நினச்சிருவான். பத்து கடை தேடுங்க. பத்து ரூபா சொல்கிற பொருளை எட்டு ரூபாய்க்கு கேளுங்க, எட்டு ரூபா சொல்கிற பொருளை அஞ்சு ரூபாய்க்கு கேளுங்க. அப்படி தான் பொம்பளைங்க குடும்பம் நடத்தணும். சரி, அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இந்த உங்கள் இது வரைக்கும் என்ன நீங்கள் ஆதரவு தந்ததுக்கு நன்றி. என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். தங்க குட்டிகளா பாய். லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண ஒன்றா மறந்துடாதீங்க. என் வீடியோ உங்கள் சொந்த உறவு, உற்றாரு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கும் அனுப்புங்க. டாட்டா, பாய் பாய், லவ் you, வணக்கம்.